ஒரு நிமிஷம் கேளுங்க. பீடியாட்ரிஷியன்ட்டு போய் ஒரு அம்மா கேட்குறாங்க, என் குழந்தைய என்னால் புரிஞ்சிக்க முடியல, நான் வந்து ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கூட சரியான முறையில் என்னால் சொல்ல முடியல, அதுக்கு ஏதாவது சஜஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. அந்த பீடியாட்ரிஷியன் டாக்டர் அழகாக ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேங்க அப்படின்னு பேசுகிறாரு. ஒரு ஹாஸ்பிட்டலில் குழந்தைகளுக்கான வார்டு இருந்திருக்கு. அங்கே குழந்தைகள் உடம்பு சரியில்லைன்னா வந்து அட்மிட் ஆவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் பழக்கம் என்னென்னா, அழகழகான பொம்மைகள், டெடி பேரோ இல்லாட்டி சிண்ட்ரல்லாவோ எதுவோ அதை வந்து அந்த குழந்தைங்களுக்கு அங்கே இருக்கிற வரைக்கும் விளையாட்டுக்காக கொடுத்துருவாங்க. ஆனால் இதில் என்னாச்சு, குழந்தைங்க அதை போகிறப்ப அந்த குழந்தைங்க வந்து அந்த அந்த பொம்மைகளோட ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் பல நஷ்டங்கள் ஆகுது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. என்ன பண்ணுறேனே தெரியல. அப்போ அதில் நோட்டீஸ் எழுதி வைக்கிறாங்க, இது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சேர்ந்தது, இது நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்கன்னு. குழந்தைங்களுக்கு இது படிக்க தெரியலை. அதனால் அது விளையாடுற குழந்தைங்க அந்த பொம்மையும் நானும் டிஸ்சார்ஜ் ஆகிறப்ப எடுத்துகிட்டு போகணுன்ட்டு அழறாங்க. அப்போது ஒரு நர்ஸு ஒரு அழகான முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவில் எந்த பொம்மையுமே எடுத்து போகப்படலை. அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு அப்படின்னு அம்மாட்ட கேட்குறாரு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஓ இந்த பொம்மைக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு ஒரு நாலஞ்சு பொம்மையை காமிச்சு அந்த பொம்மை வந்து அந்த அம்மாவோடய இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களோ அப்படின்னு. அப்படியா இருந்ததுன்னா அந்த குழந்தை எல்லா பொம்மையும் நான் எடுத்துகிட்டு போகிறேன் இல்லையா சொல்லுவோம் அப்படின்னு உடனே சிரிக்கிறாங்க அந்த அம்மா. இப்போ அவர் டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த குழந்தையோட நிலைக்கு போய் யோசிங்க அப்படின்ட்டு. அந்த நர்ஸ் என்ன செய்கிறாங்களாம், சின்னதாக அந்த பொம்மை மேலே ஒரு பிளாஸ்டர் போட்டு இங்கே வந்து ஒரு நீடில் இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி ஒரு இது வச்சு வச்சுட்டு இந்த பொம்மை வந்து அது உடனே குழந்தை நினைக்குதான், ஐயோ நமக்கு சரியாயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகிறோம், அந்த பொம்மைக்கு இன்னும் க சரியாகலை, அது இங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு எந்த குழந்தையுமே அந்த பொம்மையை எடுத்துகிட்டே போகலையாம். அதனால் நீங்கள் குழந்தைங்க வந்து அடல்ட்டாக பெரியவங்களாக யோசிக்கணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் லெவலில் யோசிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் அவங்க லெவலுக்கு போயிட்டு அவங்க எப்படி யோசிக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள அணுகினீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு ஆக்கப்பூர்வமாகவும் உங்களால் பதில் சொல்ல முடியும், குழந்தைங்களையும் அழகாக புரிய வைக்க முடியும். அவங்க நல்ல ஒரு பிரஜையாக நாட்டுக்கு வருவாங்க, வீட்டுக்கும் நல்ல ஒரு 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 மனிதனாக உருவாவாங்க. முயற்சி செய்யுங்க அப்படின்னாங்க. அழகான டிப்ஸ் இல்லை, நாம் அதை செஞ்சு பார்க்கலாமே வீட்டில். குழந்தைக்கு குழந்தையா போய் அடி அதுக்காக மழலையாக பேசணும்னு சொல்ல வரல, சாதாரணமாக பேசுறது அவங்க நிலைமையில போய் யோசித்து பேச முயற்சி செய்யுங்க. Thank you so much. Bye bye.